அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மள நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் ஏற்படும். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய உங்களுக்கு கூட இந்த சந்தேகம் இருக்கலாம். அதாவது நம்மை பிறர் பயன்படுத்துகிறார்களா என்று. இந்த விஷயத்தை நினைச்சு உணரும் போது ஆம் அப்படின்னு உங்களுக்கு எண்ணம் தோன்றினால் அது ரொம்பவுமே வலி தரக்கூடிய ஒரு கஷ்டமான விஷயமாக இருக்கும். ஆனால் அப்படி உணர்வது ரொம்பவுமே முக்கியமானது. ஏன்னா அப்பதான் நீங்க இழந்த உங்களுடைய சுயமரியாதையையும் மேலும் உங்களுக்கு ஏற்பட்ட அந்த வலியையும் சரி செய்ய முடியும். எங்களை பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத எப்படி நம்ம கண்டுபிடிப்பது? அதுக்கு ஏதாச்சும் வழி இருக்குதான்னு பார்த்தோம்னாக்கா நிச்சயமாக இருக்குது. முதலாவது அறிகுறி, அதாவது நம்மை பிறர் பயன்படுத்துகிறார்களா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய உறவு எப்பொழுதுமே ஒரு பக்கமாக தான் இருக்கும். உதாரணமாக நீங்க எப்பொழுதுமே கொடுக்கக்கூடிய இடத்துல இருப்பீங்க, அவங்க பெறக்கூடிய இடத்துல இருப்பாங்க. அது ஒரு எமோஷனல் சப்போர்ட்டா இருக்கலாம், நேரமாக இருக்கலாம், இல்ல காசு பணமாக இருக்கலாம், ஏன் உடலியல் தேவைகளாக கூட இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் உங்களுக்கு ஏதாச்சும் தேவை ஏற்படும் போது அவங்க காணாமல் போய்விடுவாங்க. ஏன்னா அவங்க தான் உங்களை பயன்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க இல்லையா? அப்ப உங்களுக்கு ஏதாச்சும் தேவை ஏற்பட்டுச்சு அப்படின்னாக்கா அவங்க காணாமல் தானே போவாங்க. ரெண்டாவது அறிகுறி என்னன்னு பார்த்தோம்னாக்கா, நீங்க அவங்க கூட இருக்கும்போது ஏதோ ஒரு வகையில சோர்வாகவோ இல்ல மதிப்பை இழந்தவங்களாகவோ ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகவோ, அதாவது ஒரு மன அழுத்தத்தோடு இருப்பது போலதான் உணர்வீங்க. அவங்க உங்க கூட இருந்துட்டு போகும்போது நீங்க உங்களையே கேள்வி கேட்பீங்க. அதாவது அவங்களுடைய பேச்சு பழக்கம், அவங்க உங்களை பயன்படுத்துறாங்க அப்படின்னு தோணுச்சுனாலே உங்களுக்கு அந்த சந்தேகம் ஏற்படும். மூன்றாவது அறிகுறி என்னன்னு பார்த்தோம்னாக்கா, தேவைப்படும் போது மட்டும்தான் உங்கள்கிட்ட வந்து அன்பா நடந்து கொள்வாங்க. அது மணியாக இருக்கலாம், இல்லை ஒரு எமோஷனல் சப்போர்ட்டாக இருக்கலாம். அவங்களுக்கு தேவைப்படுதோ அந்த டைமிங்ல மட்டும்தான் அவங்க உங்ககிட்ட வருவாங்க. மத்த நேரத்துலலாம் ஆள் எங்க இருக்காங்கன்னே தெரியாது. அப்படிப்பட்ட அறிகுறி உங்களுக்கு தோன்றுச்சுனாக்கா நிச்சயமாக நீங்க அவங்களால பயன்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க தான் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். அவங்க எப்படி உங்களை பயன்படுத்துவாங்கன்னா, ஜஸ்ட் அவங்க வந்து ஒரு use and throw மாதிரி அவங்களுடைய தேவைக்கு மட்டும்தான் நீங்க வேணும். மத்தபடி வந்து உங்களுடைய உணர்ச்சிகளுக்கெல்லாம் அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. சோ அந்த மாதிரி உங்களை வந்து ஜஸ்ட் அந்த நேரத்துல யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்கள வந்து அவங்க ட்ரீட் பண்ணுவாங்க. சில ஜீவனுங்க நாள் கணக்கா மாச கணக்கா மெசேஜ் பண்ணாதுங்க, கால் பண்ணாதுங்க, இருக்கிற இடமே தெரியாது. என்னைக்கோ ஒரு நாள் ஒரு மெசேஜ் ஒரு கால் வரும். கண்டிப்பா அந்த மெசேஜ்லயோ இல்ல அந்த கால்லயோ அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கறதான் இருக்கும். சிலருடைய கான்டாக்ட் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், வாட்ஸ்அப்ல எல்லாம் அப்படியே கீழே போய் கிடக்கும். டொயின்னு அவங்கள்ட்ட இருந்து ஒரு மெசேஜ் வரும். பார்த்தாக்கா அந்த மெசேஜை கிளிக் பண்ணோம்னாக்கா அவங்கள்ட்ட இருந்து மெசேஜ் வந்தாலே நம்ம கெஸ் பண்ணிடணும். பல நாள் கழிச்சு பல மாசம் கழிச்சு இந்த பிள்ளை மெசேஜ் பண்ணிருக்காங்க அப்படின்னாக்கா என்ன தேவைன்னு தெரியல, என்னத்தை கேட்டு மெசேஜ் பண்ணிருக்காங்கன்னு தெரியலையேன்னு தான் நம்ம டவுட்ல ஓபன் பண்ணுவோம். அதே மாதிரி அவங்க அதுல வந்து ஏதாச்சும் ஒரு இக்கு வச்சு ஏதாச்சும் ஒரு விஷயத்த கேட்டிருந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான அனுபவம்லாம் நம்மள நிறைய பேருக்கு இருக்கும். கண்டிப்பா இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க, இந்த விஷயத்தெல்லாம் கேட்கக்கூடியவங்க, மத்தவங்களை பயன்படுத்தக்கூடியவங்க இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து, அதாவது இந்த மாதிரி வீடியோஸ்லாம் அவங்களுக்கு கேட்கறது பிடிக்காது. கண்டிப்பா இந்த வீடியோஸ்லாம் டிஸ்லைக் தான் பண்ணுவாங்க.
பட் அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்த நம்ம சொல்றோம். எல்லாருமே ஓவராலா அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லல. யார் யார் பயன்படுத்துகிறார்கள், யார் யார் பயன்படுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறது அவங்க அவங்களுக்கே தெரியும். நான்காவது அறிகுறி என்னன்னு பார்த்தோம்னாக்கா, அவங்க எப்பொழுதுமே உங்களுடைய உணர்ச்சிகளை மதிக்க மாட்டாங்க. இப்போ நீங்க வந்து அவங்க ஏதாச்சும் ஒரு உதவின்னு கேட்டு உண்மையாவே உங்களால செய்ய முடியாத சூழ்நிலையில இருந்தீங்கனாக்கா, நீங்க ஒரு எப்பொழுதுமே நீங்க செஞ்சுட்டு ஏதோ ஒரு சமயம் உங்களால முடியாது, நோ கஷ்டம் இல்ல அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னாக்கா, அவங்க வந்து அந்த சுச்சுவேஷனை வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. புரிஞ்சுக்காம உங்களையே வந்து அவங்க வந்து ஒரு கில்ட்டியா ஃபீல் பண்ண வைப்பாங்க. உண்மையாவே நீ எனக்கு அந்த மாதிரி செஞ்சிருக்க கூடாது, நீ அப்படி சொல்லிருக்க கூடாது, உண்மையிலேயே உனக்கு என் மேல பாசமோ இல்ல இரக்கமோ அக்கறையோ இருந்திருந்தாக்கா நீ இந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்ட. அவங்க அப்படிலாம் பேசும்போது என்னமோ நமக்கு நம்மளே வந்து நமக்கு ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுற ஏற்படுத்துற மாதிரியோ இல்ல நம்மளுக்கு அதான் நம்மளுக்குள்ள ஒரு கில்ட்டினஸ் வந்து அவங்களே ஏற்படுத்தி கொடுப்பாங்க. சோ அந்த மாதிரி ஒரு அறிகுறி தோணுச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பா நம்ம வந்து பயன்படுத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சோ அஞ்சாவது அறிகுறி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, இப்போ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சக்சஸ் கிடைக்குது, நீங்க எதுலயாச்சும் வளர்ச்சி அடைகிறீங்க அப்படின்னாக்கா அதை பார்த்து அவங்க ஒருபோதுமே சந்தோஷப்பட மாட்டாங்க. அதை வந்து அவங்க ஒரு பெரிய விஷயமாக ஒரு பொருட்டாக கூட மதிக்க மாட்டாங்க. அடுத்து இன்னும் சில சந்தர்ப்பத்துல பார்த்தோம் அப்படின்னாக்கா, நீங்க வந்து உங்ககிட்ட உதவி அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னாக்கா, நீங்க வந்து ரொம்பவுமே பாசத்திலையும் ஒரு அக்கறையிலையும் செஞ்சீங்கன்னா கூட அந்த உதவியை வந்து அந்த நேரத்துல அவங்க அன்பாகவும் பாசமாகவும் நடந்துகிட்டு நீங்களே வந்து நம்பக்கூடிய அளவுக்கு ஒரு முகத்துல ஒரு திரையை போட்டுக்கொண்டு அவங்க உங்கள்ட்ட நடந்துக்குவாங்க. ஆனா பின்னாடி போயிட்டு அவங்க வந்து ஏதோ இருக்கிறதுனாலதானே கொடுக்குது அப்படிங்கிற மாதிரியும், நம்மள வந்து அவங்க ஏமாத்துன மாதிரியும், அந்த மாதிரி வந்து மத்தவங்க கிட்ட போயிட்டு அவங்க வந்து பேசும் பொழுது அது ஒரு சில நேரத்துல நம்மளுக்கு காதுல விழுகும் பொழுது அப்போ வந்து நம்ம வந்து அன்பாகவும் பாசத்திலையும் நம்ம செஞ்ச ஒரு விஷயத்த வந்து அவங்க வந்து நம்மள நம்மள வந்து பயன்படுத்திக்கிட்டு தான் இருந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது அது ரொம்பவுமே நம்மளுக்கு வந்து மனசுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும். சோ இதுவும் கூட ஒரு வகையான அறிகுறி தான். அதாவது நம்ம வந்து பயன்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத உணர்றதுக்கு. சோ இந்த மாதிரியான அறிகுறிகள் நமக்கு தோன்றும் பொழுது நம்ம நிச்சயமாக புரிஞ்சுக்கணும், நம்மள வந்து மத்தவங்க பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது. இப்போ என்ன செய்யலாம்? ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். சோ இதுல இருந்து நம்ம வந்து மீள்றதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, ஃபர்ஸ்ட் நம்ம நடக்கக்கூடிய விஷயங்களை ஏற்றுக்கொள்ளணும். அதாவது அக்செப்ட் the truth, உண்மையை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளணும். மத்தவங்க நம்மள வந்து பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து நம்பணும், புரிஞ்சுக்கணும், அதை வந்து ஃபர்ஸ்ட் ஏற்றுக்கொள்ளணும். இல்ல இல்ல அதெல்லாம் அப்படி இருக்காது, அவங்க அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க அப்படின்னு நம்மளே நம்மள சமாதானப்படுத்தி கொண்டு இருந்தோம் அப்படின்னாக்கா இன்னமும் நம்மள பயன்படுத்திக்கிட்டு தான் அவங்க இருப்பாங்க, நம்மளும் ஏமாந்துகிட்டு தான் இருப்போம். சோ ஒருத்தவங்க நம்மள பயன்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மை நமக்கு தெரிய வருது, அந்த உணர்வு நமக்கு புரியுது அப்படின்னாக்கா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு ஃபர்ஸ்ட் வேணும். இரண்டாவது பார்த்தோம்னாக்கா, அவங்க கிட்டேந்து நீங்க வந்து ஒரு வரையறை ஏற்படுத்தி கொள்ளணும். அதாவது நோ அப்படின்னு அவங்க கிட்ட சொல்றதுக்கு நீங்க கத்துக்கணும். முடியாது, கஷ்டம், இந்த நிலைமையில என்னால சப்போர்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறத நீங்க சொல்றதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு தைரியம் வேணும். எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாம நீங்க நோ சொல்ல பழகணும். நீங்க நோ சொன்னீங்கனாலே அவங்க உங்ககிட்ட எந்த அளவுக்கு பழகிருக்காங்க, உண்மையாவே உங்கள்கிட்ட வந்து காரியத்துக்காக தான் பழகிருக்காங்களா, அதாவது வந்து நீங்க நோ சொன்னீங்கன்னா கண்டிப்பா அவங்களுடைய சுயரூபம் இந்த இடத்துல தெரிய வரும். நீங்க ஒரு முறை நோ சொல்லி உங்களை தூக்கி போட்டு போறாங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக உங்களை அவங்க வந்து யூஸ் அண்ட் த்ரோவா தான் ஆக்கியிருக்காங்க. தன்னுடைய தேவைக்காக மட்டும்தான் பயன்படுத்திருக்காங்க. சப்போஸ் உங்களுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நீங்க நோ சொன்னாலும் கூட நீங்க செஞ்ச நல்லதுங்களை நினைச்சு இன்னமும் உங்க கூட கண்டினியூ பண்றாங்கனாக்கா நிச்சயமாக அது நல்ல உறவாக இருக்கும். அவங்க நல்ல மனிதர்களாக இருப்பாங்க. ஆனா அதுவே ஒரு முறை நீங்க நோன்னு சொல்லிட்டு உங்களை அவங்க வந்து காயப்படுத்திட்டு உங்களை வந்து தப்பா பேசிட்டு உங்களுக்கு கில்ட்னஸ் ஃபீல் பண்ண வச்சுட்டு அவங்க போறாங்க அப்படின்னாக்கா அப்பவே அந்த relationship எப்படிப்பட்டதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். மூன்றாவது, நீங்க இழந்த உங்களுடைய மதிப்பை வந்து திரும்ப பெற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய நேரத்தை மதிப்பவர்கள், உங்களுடைய உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள், உங்களை உண்மையாக மதிப்பவர்களுடன் சேர்ந்து நடந்து கொள்ளுங்கள். நான்காவது பார்த்தோம்னாக்கா, நான் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறேன் என்று தெரிஞ்சும் கூட நான் ஏன் இந்த உறவுல இந்த நட்புல தொடர்ந்து லாக் ஆயிருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்களே உங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். அதாவது நான் பயன்படுத்த கொண்டுதான் இருக்கிறேன்னு எனக்கு தெரியுது, இருந்தாலும் ஏன் இந்த relationship ல இருந்து என்னால வந்து வெளியில போக முடியல, ஏன் இவங்களுக்கு என்னால நோ சொல்ல முடியல, சோ எதனால நான் வந்து இந்த மாதிரி லாக் ஆயிருக்கேன் அப்படிங்கறத நீங்களே உங்களை கேட்டுக்கோங்க. சோ அஞ்சாவது பார்த்தோம்னாக்கா, உங்கள்கிட்ட வந்து சில விஷயங்கள் கிடைக்காமல் போகும்போது உங்களை விட்டு அவங்க தூரம் போனாங்க அப்படின்னா போகட்டும், பரவாயில்ல. ஏன்னா உங்ககிட்ட தேவைக்காக மட்டும் பழகக்கூடிய அந்த உறவுகள் நீங்க இன்னைக்கு எவ்வளவு செஞ்சாலும் என்னைக்கோ ஒரு நாள் நீங்க நோன்னு சொல்லும் போது நிச்சயமாக அவங்க எல்லாத்தையுமே நீங்க செஞ்ச எல்லாத்தையுமே மறந்துட்டு போகக்கூடியவங்க தான். ஓகே, it's okay, அவங்க போகட்டும். ஆறாவது பார்த்தோம்னாக்கா செல்ஃப் அனாலிஸ், அதாவது உங்களையும் நீங்க அனலைஸ் பண்ணுங்க. ஏன் நான் வந்து மதிப்பை இழந்து வாழ்றேன், ஏன் நான் மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களையே நீங்க கேட்டுக்கோங்க. நீங்கள் கொடுப்பதை வந்து ஒரு முறை நிறுத்தி பார்த்தீங்கன்னா தான் என்ன மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் பாருங்க. உங்களை யாரோ பயன்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு ஏற்பட்டுச்சு, அது வந்து உண்மையா இல்லையா, இதை எப்படி நான் வந்து அனலைஸ் பண்றது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாக்கா அந்த relationship ல நீங்க ஒரு முறை நோன்னு சொல்லிட்டு நீங்க கொடுக்கறத நிறுத்தி பாருங்க. அப்ப என்ன மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கறத நீங்களே புரிஞ்சுப்பீங்க. நீங்க சொன்ன நோக்கு அப்புறம் உங்களுக்கே ஒரு தெளிவு கிடைக்கும். அவங்க உங்ககிட்ட எந்த அளவுக்கு பழகுறாங்க, உங்களை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்களா இல்ல உண்மையாதான் அவங்க உங்ககிட்ட பழகுறாங்களா அப்படிங்கிறது அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு வந்து கண்டிப்பா அவங்களுடைய பிஹேவியர்ல உங்களுக்கு அதுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். சோ அப்புறம் உங்களோட மைண்டை நீங்க கிளியரா வச்சுக்கிட்டு அவங்க கூட நீங்க மூவ் ஆன் பண்ணலாம். ஃபைனலா எப்ப உங்களை நீங்க மதிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்பதான் மத்தவங்களும் உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க. இல்லைன்னா அவங்க உங்களிடமிருந்து தூரம் போக ஆரம்பிப்பார்கள். இதுல எது நடந்தாலுமே நீங்க தான் வெற்றி பெற்றவங்க.
ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், யாரும் எங்களை பயன்படுத்த தேவையில்லை, பயன்படுத்தக்கூடிய இடத்திலும் இருக்க விரும்பவில்லை இப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு ஏற்படக்கூடிய மன அழுத்தம், நீங்க இழந்த சுயமரியாதை எல்லாமே உங்களுக்கு திரும்ப கிடைச்சிடும். எந்த ஒரு தருணத்திலையும் நம்மள பயன்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு நோ சொல்றதுனால நம்ம கில்ட்டியா ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம பயன்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கணுங்கிற அவசியம் நமக்கு கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சிந்தனையையும் ஒரு மாற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். இந்த மாதிரி குழப்பத்திலையும் மன அழுத்தத்திலையும் இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சோ இந்த எசன்ஸ் மூலியமா, இந்த வீடியோவோட எசன்ஸ் மூலியமா அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆறுதல் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கும் நடந்திருந்துச்சுன்னாக்கா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.